இப்ப நம்ம பார்க்க போறது நெல்லியம்பதி சுற்றுலா. ஏராளமான அறியப்படாத பொக்கிஷங்களுடன் நெல்லியம்பதி உள்ளது. இது kerala மற்றும் தமிழ்நாடு எல்லைக்கு அருகில் அமைந்துள்ள ஒரு மலை வாசஸ்தலமாகும். இது இயற்கையின் அழகையும் தேயிலை, காஃபி மற்றும் ஏலக்காய் தோட்டங்களின் பசுமையான சூழலையும் வழங்குகிறது. இந்த நகரம் பல்வேறு தாவரங்கள், விலங்கினங்கள் மற்றும் அழகிய சுற்றுலா தலங்களால் அலங்கரிக்கப்பட்டு உள்ளது. சுற்றுச்சூழல் சுற்றுலா மற்றும் தேனிலவு விடுமுறைக்கு ஏற்ற இடமாக இருக்கிறது. சாகச ஆர்வலர்களுக்கு நம்ப முடியாத மலையேற்ற பாதையை வழங்குகிறது. 500 மீட்டர் முதல் 1600 மீட்டர் வரை உயரத்தில் உள்ள சிகரங்களை கொண்டுள்ளது. இது தவிர ஏப்ரல் மாதத்தில் கொண்டாடப்படும் வண்ணமயமான திருவிழா அனைவரையும் கவர்ந்த ஒன்றாகும். அனைத்து வகையான விடுமுறைக்கு வருபவர்களுக்கும் ஏற்ற சிறந்த இடமாகும். வணக்கம்.